ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், நம்ம தோட்டமும் நல்லா இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஃபுல் லென்த் வீடியோ பார்த்துடலாம். வீடியோ பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவாகவே கண்டிப்பாக இருக்கும் நம்புகிறேன். காலங்காத்தால நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு பார்வை ஃபுல்லாக பார்த்துருவாங்க, கூண்டுக்குள்ளே யாரெல்லாம் இருக்கா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல் கூண்டை திறந்த உடனே கூசு வாத்துகள் ஓடி வந்துச்சு பார்த்தீங்களா. அங்கே தான் வந்து நம்ம நாட்டுக்கோழிகளை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நாட்டுக்கோழிகள் இல்லாததுனால goose vaathu வந்து வச்சு விட்டுருக்கோம். ஒரு 4-5 நாட்டுக்கோழிகள் கிடக்கு. இரண்டாவது கூண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கோலிகளுக்காக வச்சுக்கிட்டு இருந்தோம். வாங்கோலியுமே கம்மியாக இருக்கிறதுனால வாங்கோலிகளும் கின்னிகோழிகளும் இருக்குது. மூன்றாவது கூண்டில் பார்த்திங்கன்னா நம்ம புறாக்கள் வந்து விட்டு வச்சுருக்கோம். நாலாவது கூண்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வாத்துக்கள், அப்புறம் மணிலா வாத்து, அதுக்கப்புறம் நம்ம ஆடுகளை வந்து விட்டு வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 40 நாட்டு வாத்துக்கள் கிடக்கு. இவங்ககிட்டேருந்து முட்டை எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்லிட்டு காலங்காலத்திலேயே பார்க்க ஒரு ஆர்வமாக இருக்குங்க. இன்றைக்கி உள்ளே போய் பார்த்தேன், பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு முட்டை தான் கிடச்சிது. ரொம்பவுமே கஷ்டமாகி போச்சு. அந்த முட்டையை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். என்னடா இவ மட்டும் அங்கேயும் இங்கேயும் சுற்றி ஓடிக்கிட்டே இருக்கா என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலங்காத்தால வெளியே மேய விட்டுருவோம் நம்ம ஆடுகளை. அதனால் கதவை திறந்த உடனே மற்ற ஆடுகள்லாம் போயிட்டு இவ மட்டும் இங்கே உள்ளேயே சுற்றிட்டு இருந்திருக்கா. வெளியே இப்போ விட்ட உடனே ஓடி போயிட்டா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாத்துக்களுக்கு, goose வாத்துகளுக்கு, நீகோழிகளுக்கு, வாங்கோழிகளுக்கு, நாட்டுக்கோழிகளுக்கு எல்லாருக்குமே காலை உணவாக சோறை வந்து பொங்கி போட்டுருவோங்க. சோறு பார்த்திங்கன்னா சாதத்தை நல்லா வடித்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், கின்னி கோழிகளும் goose வாத்தும் உட்காந்து தனியாக சாப்பிட்டுருக்காங்க. நம்ம நாட்டு வாத்துக்கள் காலையில் முழித்த உடனேயே அவங்களுக்கு வந்து, அதாவது அந்த கூண்டை விட்டு வெளியே வந்து அவங்க நேரத்தோடு முடிச்சிடுவாங்க, 4-5 மணிக்கெலாம் முடிச்சிடுவாங்க. நம்ம தோட்டத்துக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மணி ஆகிரும். அவங்க வெளியே விட்ட உடனே பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வாத்துக்களுக்கு வந்து தண்ணியில் நீச்சல் அடித்து ஜாலியாக இருக்கணும், தண்ணி குடிக்கணும். அதுக்கு தண்ணியை தான் தேடிட்டு இருக்காங்க. நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் லேட்டாக வைப்போம். அடடா மண்ணிலா வாத்தை திறந்து விட மறந்துட்டோமேன்னு சொல்லிட்டு நம்ம உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்லாபுக்கு கீழே வந்து மணிலா வாத்து கொண்டு வச்சுருந்தோம். வெளியே வந்த உடனே பாருங்கள், நல்லா மொச்சு மொச்சுன்னு மொச்சிட்டு இருக்காங்க, சோறை கூட பார்க்காம. நம்ம நாட்டு வாத்து குஞ்சான்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வெளியே தான் இருப்பாங்க. அதனால அவங்க வெளியவே வந்து சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நம்ம டப்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பிடிச்சி வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாத்துக்கள் போய் குளிச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு உல்லாசமாக அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப தண்ணி தவிச்சிருக்கு போல். மணிலா வாத்துக்கள் வந்து உடனே வந்து தண்ணியை குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்களேன், நம்ம நாட்டு வாத்து குஞ்சுகள் வந்து ஓடி வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மணிலா வாத்து குடிச்சிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து குடிக்காமல் போயிட்டாங்க. இந்த மணிலா வாத்துக்கள் இங்கே அந்த இடத்துல இருந்து மூவ் ஆன உடனே எல்லாம் ஓடி வந்துடுவாங்க. வாத்துக்கள் வந்து பார்த்திங்களா ஓடி வந்துட்டாங்க, வந்து குளிக்கவே ஆரம்பிச்சிருச்சுங்க. டேய் நாங்களும் தண்ணி குடிக்கணும்டா, குளிக்காதீங்கடான்னு சொல்லிட்டு மணிலா வாத்து அதை பிடிச்சி துரத்தி விடுவோம். அவங்க போகவே மாட்டாங்க, உட்காந்து குளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்ஸ் வந்து அவங்களுக்கு தண்ணி பிடிச்சிருச்சு அப்படின்னா தண்ணியில் உட்காந்து நல்லா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அதை தான் இப்போ நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு சைடாக பார்த்தீங்கன்னா நாட்டு வாத்துக்கள் எல்லாம் ஒரு செட்டாக இருக்கும். இன்னொரு சைடு வந்து நாட்டு வாத்து குஞ்சுகள் எல்லாம் ஒரு செட்டாக இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வாங்கோலிகள் kinnikozhiகள் எல்லாமே ஒரு கேங்காகவே சுற்றிட்டு இருப்பாங்க, தனித்தனியாகவே இருக்க மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம புறா கூண்டுகளை வந்து ஆக்சுவலாக புறா வந்து கதவை திறந்து வைக்க மாட்டோம். இந்த புறா கூண்டுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு கேட் வச்சுருக்கோம், டோர் மாதிரி வச்சுருக்கோம். அந்த டோரை மட்டும் நம்ம காலையில் திறந்து விட்டோம் அப்படின்னா புறாக்களுக்கு வந்து வெயில் தேவைப்படும் இல்லையா, அதனால் அவங்க அந்த கூண்டு அந்த சின்ன டோர் வழியாக போயிட்டு ஜாலியாக வெளியே சன்லைட்டில் போய் சன்பாத்தை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஒரு 2 கருப்பு குஞ்சு ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வந்து இதில் போட்டிருப்பேன், 2 குஞ்சுகள் கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இது. கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்காங்க பாருங்கள். நம்ம புறாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை உணவாக நெல் கொடுப்போம், அதுக்கப்புறம் இந்த கம்பு கொடுப்போம், அரிசி ரேஷன் அரிசி எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். பொரிக்கடலையும் பார்த்திங்கன்னா அப்பப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டுக்கிடுவோம். இப்போ காலங்காத்தால வந்து ஏன்டா சாப்பிட வர மாட்டிருக்காங்கன்னு பார்த்தா நேற்று இரவு வச்ச உணவே வந்து அவங்க சாப்பிட்டு முடிக்கலை போல். அதை உட்காந்து நைட்டு வந்து ஃபுல்லாக சாப்பிட்ருக்காங்க. அதனால் பசி இல்லாமல் ஒருத்தங்க 2 பேர் தான் வந்து சுற்றி சுற்றி வச்சுட்டு இருந்தாங்க. சுடு தண்ணி வந்து நம்ம புறாக்களுக்கு வச்சுருவோம். என்னடா சவுண்டு அப்படின்னு சொல்லி பார்த்து திரும்பி பார்த்தோன்னா இங்கே 2 பேர் உட்காந்து சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க லவ் பேர்ட்ஸ் கூண்டுக்கு மேலே நின்றுட்டு. ஏய் சண்டை பிடிக்காதீங்கடா வந்து சாப்பிடுங்கன்னா அங்கங்கே சிந்தி கிடக்கும். அங்கங்கே நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு வச்ச ஃபுட்டு அந்த பாக்ஸில் இருந்து உட்காந்து அந்த சின்ன கண்டெய்னரில் உட்காந்து நம்ம புறாக்கள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. டேய் போங்கடா நான் லவ் பேர்ட்ஸுக்கு ஃபுட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு எங்களுடைய ஹெல்ப்பரும் அவங்களும் வந்துக்கிட்டாங்க. வந்து நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து தண்ணி அதுக்கப்புறம் வந்து தினை வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸுக்கு வந்து அந்த கால்சியம் சத்துக்காக அந்த கட்டில் போன் வந்து உள்ள ஒன்று எப்போவுமே போட்டு வச்சுருப்போம். இல்லைன்னா செங்கல் எப்போவுமே இருக்கும்.
வாங்கடா லவ் பேர்ட்ஸ் வந்து சாப்பிட வாங்கடான்னு சொல்லிட்டு கூப்பிட்டா அவங்க வர மாட்டிருக்காங்க. லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து நம்ம காலங்காத்தால புல்லுமே போடுவோம். ஆடுகளுக்கு கொஞ்சம் புல் வாங்கிட்டு வருவோம். அந்த இதுலேருந்து கொஞ்சம் புல்லை ஆட்டையை போட்டு லவ் பேர்ட்ஸுக்கு வந்து கொடுத்துருவோம். இது என்னடா வம்பா போச்சு, நம்ம கதவை திறந்துட்டு புறாக்களுக்கு தான் சாப்பாடு வைக்க வந்திருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கின்னி கோழி வந்து உள்ளே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டேய் புறாக்களை சாப்பிட விடுங்கடான்னு சொன்னால் கின்னி கோழிக்குள்ளே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. அதை துரத்தி விட்டுறலான்னு சொல்லி யோசிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வந்துட்டான்ல நம்ம கருப்பு அண்டன் காக்கா, இவனோட தொல்லை தாங்க முடியல. ஒரு பொம்பளை புறாவை கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டிருக்கான். எல்லாத்தையும் முடிச்சு துரத்திக்கிட்டே இருப்பான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபேன்சி புறாவான ஆஸ்திரேலியா புறா இருக்குது, முஸ்கி புறா இருக்குது, நாட்டிய புறா இருக்குது, ஒரே ஒரு அடி பொட்டை புறா இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாதா புறாக்கள் எல்லாமே மிக்ஸ்டாக தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தோம். அதுலேருந்து நிறையவே பெருகிருச்சு புறாக்கள். நம்ம மணிலா வாத்து ஒருத்தியை காணமேன்னு சொல்லி தேடிட்டு வெளியே போனோம். பார்த்தீங்கன்னா திரும்ப கூண்டுக்குள்ளே வந்துட்டா. முட்டை விட்றா போல். முட்டை விட்றதுக்காக தான் இவன் கொஞ்சம் நேரமாகவே வந்து பார்த்திங்கன்னா கூண்டுக்குள்ளே திரும்ப ரிட்டர்ன் ஆயிடுச்சு. முட்டை விட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சு குனிஞ்சு பார்த்தேன். முட்டை விட்ற மாதிரியே தெரியல. நம்மளுக்கு மட்டும் இந்த முட்டை விட்ற வீடியோலாம் கிடைக்கவே கிடைக்காது போல். எல்லோரும் எப்படி தான் எடுக்கிறாங்கன்னு தெரில. அதுக்காக அவங்க வந்து ராப்பகலாக முழிச்சிட்டு இருப்பாங்க போல். ஒரு நாள் நம்மளும் எடுக்கிறோங்க. அந்த வாத்துக்கள் முட்டை விட்றதை டைரக்ட் வீடியோவாக நம்ம ஷூட் பண்ணுறோம் ஒரு நாள். அடுத்ததான் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய முருங்கை மரம். இதுதாங்க முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்தில் வந்து சாரிங்க, நிறைய பேருக்கு முருங்கை மரம்னா என்னன்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த முருங்கை மரத்தை வந்து ஒரு கொப்பு இல்லை ரெண்டு கொப்பு வந்து டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி நம்ம ஆடுகளுக்கு, முயல்களுக்கு, அந்த வாத்துக்களுமே நல்லா சாப்பிடுவாங்க. கோழியுமே கொத்தி கொத்தி சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் உடச்சி உடச்சி எடுத்துக்கிட்டு இருப்பேன். இந்த முருங்கை மரம் பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கொப்புகளை உடச்சி உடச்சி சின்ன முருங்கை மாதிரி தெரியுது. ஒரு வழியாக முருங்கை மரத்தை வந்து முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 2-3 கொப்புகளை வந்து உடச்சி எடுத்துக்கிட்டு நம்ம வாத்துக்களுக்கு, முயல்களுக்கு, ஆடுகளுக்கு கொண்டு போய் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். காலங்காத்தால் அடுத்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வாத்துக்கள் வந்து இந்த சகுதி மாதிரி இருக்கக்கூடிய இடம், அதாவது குளம் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து அதோட இரைகளை வந்து தேடி அதன் பின் வந்து நீச்சல் அடித்து குளித்து விளையாடுறதுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதனால் முருங்கை மரத்துக்கு அடியில் வந்து நம்ம தண்ணியை பாய்ச்சி விட்டோம்னா அங்கே போய் ஏதாவது உணவு கிடைக்குதான்னு சொல்லி நம்ம நாட்டு வாத்துக்களுக்கு வந்து தேடிட்டு இருப்பாங்க. பார்த்திங்கன்னா நம்ம லவ் பேர்ட்ஸ் குருவிகளுக்கு வந்து இந்த புற்களை வந்து வச்சாச்சு. அவங்க சாப்பிட வருவாங்களான்னு பார்த்தா தண்ணி குடிக்கிறாங்க சில பேர், சில பேர் ஜோடி ஜோடியாக இருக்காங்க, சில பேர் பானைக்குள்ளே எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் போனால் தான் வெளியே வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க போல்.
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 8 ஜோடி என் ஃப்ரெண்டு வந்து தந்தான். அதில் ஒரு 3 ஜோடிக்கிட்ட இறந்து போச்சுங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு 5 ஜோடி புதுசாக குட்டி குட்டியாக வந்து நல்லா பெருகிச்சு. நம்ம நண்பர் வந்து ஆர்மோனியர்லேருந்து ஒரு 2-3 பசங்க வந்து வாங்கிட்டு போனாங்க. இப்போது நம்ம புறாக்களுக்கு வந்து ரொம்ப பசி எடுத்துருச்சு போல். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு 1 hour ஆயிடுச்சு. புறாக்கள் வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். நம்ம புறா கூண்டுக்குள்ளே ஏதாவது முட்டை இருக்கா, இல்லை குஞ்சு பொரிச்சிருக்கா, எல்லோரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது வழக்கம். அதனால் நம்ம கூண்டு வயசாக போய் செக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். காலங்காத்தாலேயே ஏன்டா வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம புறாக்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் ஆவாங்க. இல்லைடா உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, நீங்களாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்க்க தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்கள போய் ஒரு பார்வை பார்த்துருவோம். பாருங்கள், அங்கங்கே வந்து இந்த காஞ்ச புல்லை எடுத்து கூண்டு மட்டும் அந்த கெட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் முட்டை விட்றதுக்கு தானடா இந்த கூண்டை செஞ்சு வச்சுருக்கோம், இதில் விடாமல் அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா புற்களை வச்சு கூண்டு கட்டி வச்சுருக்காங்க. நம்ம நாட்டு வாத்து குஞ்சான்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நாட்டு வாத்துக்கள் வந்து இன்னுமே இறைய தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க முருங்கை மரத்துக்கு அடியில். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி இந்த ஒரு குஞ்சை வந்து ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரே ஒரு குஞ்சு பொரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அம்மா என்னை விட்டு போவாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடியே துரத்திக்கிட்டே வரோம். அவங்களுக்கு தான் காலங்காத்தால ஃபுட்டு வச்சுட்டு அடுத்ததாக இன்குபேட்டருக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ் வச்சுருப்போம். இதில் பார்த்திங்கன்னா மிக்ஸ்டாக எல்லா எக்ஸுமே இருக்கும். நாட்டு வாத்து முட்டை இருக்கும், மணிலா வாத்து முட்டை இருக்கும், அதுக்கப்புறம் கின்ணி கோழி முட்டை, வான்கோழி முட்டை, இது நாட்டுக்கோழி முட்டை, இது எல்லாத்தையுமே வந்து வச்சுருப்போம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 50-60 முட்டை கிட்டே இருக்குது. தினமும் காலையிலையும் சாயந்தரமும் வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டர் வந்து ப்ராப்பராக அந்த டில்ட்டிங் மெக்கானிசம் ஒர்க் ஆகுதா, இந்த டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் ஆகுதா, அப்புறம் ஏதாவது முட்டை வந்து உடஞ்சிருக்கா, அப்புறம் வந்து முட்டையோட டேட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா வாத்துக்களுக்கு வந்து 24 நாளைக்கு ஒருக்கா தான் குஞ்சு பொரிக்கும். அப்போ 23வது நாள் இல்லை 22வது நாள் இல்லை நைட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேச்சிங் பேஸ்கெட்டில் முட்டையை எடுத்து வச்சுருவோம். அதுவே நாட்டுக்கோழி குஞ்சுகள் 18வது நாள் 19வது நாளே வந்து பார்த்திங்கன்னா ஹேச்சிங் பேஸ்கெட்டில் முட்டையை எடுத்து வச்சுருவோம். அந்த குட்டிக்கு ரொம்ப சேட்டையாகி போச்சுங்க. வெளியே கதவை திறந்தா வெளியே ஓடுறதுக்கு தான் நிற்கிது. இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாகவே வச்சு வளர்த்தரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ப்ரூடிங் செட்டப்பில் இப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு லைட்டு போடலை. இந்த ஒத்த குஞ்சு மட்டும் தான் இருக்குது. அவங்களுக்காக தண்ணி, ஃபுட்டு, இந்த ப்ரீ ஸ்டார்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, கோழி தீவனம், அதையும் வச்சுட்டு அவங்க சாப்பிடுவங்களாம் பார்த்தா பயந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நேற்று கிடைச்ச முட்டை, இன்றைக்கி கிடைச்ச முட்டை, இது எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சுருப்போம். ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம், ஒரு மண்பானையில் வச்சுருப்போம். அதை எடுத்து கழுவிக்கிட்டு நல்லா தொடச்சிருவோம். முட்டையை ஃபுல்லாக வந்து டெட்டாலில் வச்சு யூஸ் பண்ணி தொடச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இன்குபேட்டரில் வைக்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்குள்ள டேட்டை வந்து போட்டுருவோம்.
இந்த இதில் பார்த்திங்கன்னா நம்ம வாத்து முட்டையும் இருக்கும், மணிலா வாத்து முட்டையும் இருக்கும், கோழி முட்டையும் இருக்கும், வான்கோழி முட்டையும் இருக்கும். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்ஸில் தான் பொரிக்கும். அதனால் ஒரு செக்ஷனாக வந்து வச்சுருவோம். இன்றைக்கி உள்ள டேட்டு வந்து சப்போஸ் இன்றைக்கி வந்து ஃபெப்ரவரி 1ஆம் தேதி ஆகுது அப்படின்னா ஃபெப்ரவரி 1ஆம் தேதிக்குள்ளே வான்கோழி முட்டைகளை வந்து தனியாக வச்சுருப்போம். ஃபெப்ரவரி 1ஆம் தேதிக்குள்ளே, அதாவது நம்ம இன்றைக்கி வைக்க போகிற டேட்டை தான் வந்து எழுதி மென்ஷன் பண்ணி வச்சுருப்போம். ஸோ இன்குபேட்டருக்குள்ளே செக் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் ஒர்க் ஆகுதா ப்ராப்பரானு சொல்லிட்டு செக் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்குள்ள முட்டைகளை வந்து எடுத்து டேட்டை வந்து மென்ஷன் பண்ணி தனித்தனியாக வச்சுருவோம். அதை தான் நம்ம வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம இன்றைக்கி காலையில் உள்ள வேலைகளை வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம முடித்தாச்சு. அதன் பின்னாடி பார்த்திங்கன்னா கூண்டுகளை வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்த வேண்டியது இருக்கும். என்னடா பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழிகள் உள்ள ரூம்குள்ளே வந்துட்டாங்க. அவங்களுக்கு உண்டான ஃபுட்டை தேடி ரூம்குள்ளேயே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே போங்கடா, உங்களுக்கு வெளியே ஃபுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் துரத்தி விட்டாச்சு. நம்ம ஆடுகள்லாம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு நம்ம கேட்டை திறந்து பார்த்தா நம்ம ஆடுகள்லாம் ஆல்ரெடி 1 கிலோமீட்டர் தாண்டி போயிருப்பாங்க. நம்ம ஆட்டை தவிர மற்ற ஆடுகள்லாம் உட்காந்து மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.